கனடாவில் உணவு வீணாவதை தடுக்க பெரிய ஹோட்டல் சங்கிலிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டொரண்டோவில் உள்ள உணவு மீட்பு குழுக்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. நாட்டில் உள்ள அனைத்து உணவுகளிலும் கிட்டத்தட்ட அரை பங்கு வீணாகுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இருப்பினும் அதில் பெரும்பகுதி சாப்பிடுவதற்கு ஏற்றது எனவும் ஆய்வு சுட்டிக்காட்டுகின்றது. ஹோட்டல்கள் பெரும்பாலும் நிகழ்வுகளுக்கு பிறகு மீதமுள்ள உணவை நன்கொடையாக வழங்குவதற்கு பதிலாக அதிக அளவில் அவற்றை தூக்கி எறிவதாக தொழிலாளர்கள் கூறுகின்றனர். ஹோட்டல்களும் உணவகங்களும் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான டன் உணவுகளை தூக்கி எறிவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இதேவேளை செல்சியா ஹோட்டல் போன்ற சில ஹோட்டல்கள் உணவை சேமிக்க சில திட்டங்களை கொண்டு வந்துள்ளன. இது உணவு மீட்பு குழுக்களுக்கு நன்கொடை அளித்து மீதமுள்ளவற்றை மீண்டும் பயன்படுத்துகிறது. கடுமையான கொள்கைகள், பலவீனமான மேலாண்மை மற்றும் சட்ட சிக்கல்கள் குறித்து தாம் அஞ்சுவதாக ஹோட்டல் ஊழியர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் நல்லெண்ணத்தில் உணவை நன்கொடையாக வழங்கும் வணிகங்களை ஒன்டாரியோ சட்டம் பாதுகாக்கிறது. நன்கொடைகளை எளிதாக்க பேக்கேஜிங், லேபிள்கள் மற்றும் விநியோக சேவைகளை B1 to Give போன்ற குழுக்கள் வழங்குகின்றன. ஆனால் பல ஹோட்டல்கள் இன்னும் இந்த செயற்றிட்டத்தில் பங்கேற்கவில்லை. உணவு வீணாகுவது சமூக ரீதியாக மட்டுமல்லாது சுற்றுச்சூழலிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. வீணாகும் உணவு பாரிய பசுமை இல்ல வாயு வெளியேற்றத்தை உருவாக்குகிறது. இந்த நிலையில் வீண் விரயத்திற்கும் பசிக்கும் இடையிலான இடைவெளியை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க ஹோட்டல்கள் விரும்ப வேண்டும் என நிபுணர்கள் கோருகின்றனர்.